உள்துறை அமைச்சகத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த உளவுத்துறை மற்றும் முக்கிய இலாக்கா போன்றவற்றில் பணிபுரியும் ஐ ஏ எஸ் மற்றும் I P S அதிகாரிகள் கடிதம் அனுப்பியிருப்பதாக கூறப்படும் தகவல் மிக பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. மேலும் கடிதத்தில் தமிழகத்தில் சமநிலை இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கும் தகவல் மொத்த ஆளும் கட்சி வட்டாரத்தையும் அதிரச் செய்திருக்கிறது. ஒரு ஆட்சி நிலையாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமாக ஐ ஏ எஸ் மற்றும் அரசு அதிகாரிகள் உதவி என்பது நிச்சயம் தேவை. குறிப்பாக நிர்வாக ரீதியாக மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் ஐ ஏ எஸ் மற்றும் I P S அதிகாரிகளின் பங்கு நிச்சயம் தேவை. இவர்கள் மத்திய அரசு மற்றும் மாநில அரசிற்கு தொடர்பு பாலமாகவும் விளங்குவார்கள். இந்த நிலையில்தான் சமீபத்தில் தமிழகத்தில் நடைபெற்ற அரசியல் ரீதியான கைது மற்றும் தமிழக அரசு கைது செய்ய அனைத்து ஆவணம் இருந்தும் கைது செய்யாத நபர்கள் போன்றவர்கள் பட்டியலை delhi உள்துறை அமைச்சகத்திற்கு ஏழு பக்க கடிதமாக அனுப்பியிருக்கிறார்களா? அதில் குறிப்பாக தமிழகத்தில் இருந்து கடவுள்களை இழிவாக பேசினால் நடவடிக்கை எடுப்பது இல்லை எனவும், மேலும் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் மீது காட்டும் கரிசனம் போன்றவற்றை விளக்கி இருக்கிறார்கள். இதில் மருத்துவர் காந்தராஜ் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இர்ஃபான் மீது ஏன் நடவடிக்கையே எடுக்கப்படவில்லை? அத்துடன் இப்போது ஏன் இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என பல கட்டமாக விரிவாக விளக்கமாக சட்டப்பிரிவுகளுடன் ஏழு பக்க கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறதா? இந்த கடிதம் உள்துறை அமைச்சகம் மூலம் ஆளுநருக்கு அனுப்பப்படலாம் என கூறப்படுகிறது. மேலோட்டமாக பார்த்தால் இதில் உடனடியாக ஆளும் அரசிற்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவது கிடையாது. அதே நேரத்தில் சட்டத்தின்படி சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவில்லை என்றால் அது விரைவில் ஆளும் தரப்பிற்கு மிக பெரிய பின் விளைவுகளை தேர்தல் நேரத்தில் கொடுக்கும். அதோடு நில்லாமல் ஐ ஏ எஸ் I P S அதிகாரிகள் அரசிற்கு எதிராக திரும்புகிறார்கள் என்றால் அந்த அரசு மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினம். இத்தகைய சூழலில் இப்போது இசைவாணியை கைது செய்யவில்லை என்றால் நாளை இதற்கு பதிலடியாக மாற்றம் நடக்கும் எனவும், குறிப்பாக உள்துறை அமைச்சகம் வரை விஷயம் சென்றால் மேற்கு வங்கத்தில் மருத்துவர்கள் நடத்திய போராட்டம் எதுபோன்று கடுமையான சிக்கலை மம்தா பானர்ஜிக்கு கொடுத்தது என திமுகவிற்கே நன்றாக தெரியும். இப்போது புகார் அளவில் சென்று கொண்டிருக்கும் விஷயம் நாளை போராட்ட அளவில் மாறினால் ஐயப்ப பக்தர்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்பதால் நிச்சயம் கிராமம் கிராமமாக ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது போன்று ஒரு பெரும் புரட்சியை உண்டாக்கும் என கூறப்படுகிறது. இந்த சூழலில் அரசு அமைதியாக இருந்தால் நிச்சயம் காவல்துறை தரப்பிலும் அதிருப்தி உண்டாகலாம் என்பதால் என்ன முடிவை ஆளும் திமுக அரசு எடுக்கப் போகிறது என்பதிலிருந்துதான் இந்த விஷயத்தில் முற்றுப்புள்ளியே உண்டாகும். தமிழகத்தில் சட்ட ரீதியாக சமநிலை இல்லை என ஐ ஏ எஸ் I P S அதிகாரிகள் கடிதம் எழுதிய தகவல் சாதாரண விஷயம் இல்லை எனவும் இது நிச்சயம் பின் விளைவுகளை உண்டாக்கும் என்றும் கூறப்படுகிறது.